வணக்கம். நமது ஜோதிட அமைப்பில் நட்சத்திரங்கள் ஒரு மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. நாம் பிறந்த சரியான நேரம் மற்றும் இடத்தை வைத்து வானத்தில் சந்திரன் எந்த நட்சத்திரக் கூட்டத்தில் இருந்தார் என்பதை கணக்கிட்டு அதைத்தான் நம்முடைய ஜென்ம நட்சத்திரம் என்று அழைக்கிறோம். இது வெறும் ஒரு பெயர் மட்டுமல்ல, நமது தனிப்பட்ட குணநலன்கள், சிந்தனை போக்கு மற்றும் வாழ்க்கை பாதை என பல விஷயங்களை தீர்மானிக்கும் ஒரு மையப்புள்ளியாகும். மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் ஜோதிடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இவை ஒவ்வொன்றும் தனித்துவமான பண்புகளைக் கொண்டுள்ளன. உதாரணமாக, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுறுசுறுப்பு, துணிச்சல் மிக்கவர்களாகவும், பரணி நட்சத்திரத்தினர் விடாமுயற்சி, கலை ஆர்வம் கொண்டவர்களாகவும் இருக்கலாம். இந்த நட்சத்திரங்களின் பண்புகளை புரிந்து கொள்வதன் மூலம் ஒருவரின் அடிப்படை சுபாவம், விருப்பு வெறுப்புகள் மற்றும் எதிர்கால போக்குகள் பற்றி ஓரளவுக்கு கணிக்க முடியும். திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தம் என்பது மிகவும் அடிப்படையான ஒரு காரணி. மணமக்களின் நட்சத்திரங்கள் எந்த அளவிற்கு ஒன்றிப் போகின்றன என்பதைப் பொறுத்து அவர்களின் தாம்பத்திய வாழ்க்கை எப்படி அமையும் என்று ஜோதிட ரீதியாக பார்க்கப்படுகிறது. இதைத் தவிர ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட திசை உண்டு. நாம் பிறக்கும்போது எந்த நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தாரோ அந்த நட்சத்திரத்திற்குரிய திசைதான் நம்முடைய வாழ்வியல் ஆரம்ப திசையாக வரும். உதாரணமாக, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கேது திசை ஆரம்ப திசையாக வரும். இந்த திசைகள் நம் வாழ்வியல் பல முக்கிய நிகழ்வுகளை, ஏற்ற இறக்கங்களை மற்றும் அனுபவங்களை நிர்ணயிக்கும் சக்தி கொண்டவை. மேலும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உரிய தெய்வங்கள், கோவில்கள் மற்றும் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்று சில வழிமுறைகளும் உள்ளன. நமது ஜென்ம நட்சத்திரத்திற்குரிய தெய்வத்தை வழிபடுவதன் மூலமும் உரிய பரிகாரங்களை செய்வதன் மூலமும் நம் வாழ்வில் ஏற்படும் தடங்கல்களை நீக்கி நன்மைகளை பெற முடியும் என்று நம்பப்படுகிறது. எனவே நட்சத்திரங்கள் என்பவை வெறும் வானியல் அடையாளங்கள் மட்டுமல்ல, அவை நம் வாழ்வியல் ஒவ்வொரு கட்டத்தையும் பாதிக்கும் ஆழமான ஜோதிடக் குறியீடுகளாகும். இப்போது இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருவோண நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன் என்பதால் அழகான தோற்றத்தை கொண்டிருப்பார்கள். தனக்கென தனிக்கொள்கையுடன் வாழ்வார்கள். சுத்தத்திற்கும் தூய்மைக்கும் அதிக முக்கியத்துவம் அளிப்பார்கள்.
சுத்தமில்லாதவர்களை அருகில் கூட சேர்த்துக் கொள்ள மாட்டார்கள். இரக்க குணம் உள்ளவர்கள். பிறருக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்வார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிப்பார்கள். சிறந்த பக்திமானாக விளங்குவார்கள். வாழ்க்கையில் எத்தனை ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்தாலும் கூட எளிமையாக வாழ்பவர்கள். அடுத்தவர் பிரச்சனைகளுக்கு ஆலோசனைகள் வழங்குவார்கள். நடத்தையில் அடக்கமும் நேர்மையும் நிறைந்திருக்கும். அடுத்தவர்களின் நம்பிக்கைக்கு புறம்பாக நடந்து கொள்ள மாட்டார்கள். தவறு என்று தெரிந்தால் அதை உடனே சுட்டிக்காட்டத் தயங்க மாட்டார்கள். நல்ல நீதிமான்களாக திகழ்வார்கள். நவீன ரக ஆடைகளை அணிவதிலும் வாசனை திரவியங்கள் பயன்படுத்துவதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். அடிக்கடி கோபம் ஏற்பட்டாலும் கூட உடனடியாக சாந்தமடைவார்கள். வாய்மையே வெல்லும் என்ற தாரக மந்திரத்தை கடைப்பிடிப்பவர்களாக இருப்பார்கள். பொறுமையும் சுயமரியாதையும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். சிலர் அதிக கல்வி கற்காவிட்டாலும் பன்முகத்திறன் கொண்டவர்களாக திகழ்வார்கள். ஆசிரியர் பணி, போதித்தல், பயிற்சியாளர், ஆராய்ச்சி, மொழிபெயர்ப்பு, கதை சொல்பவர், இசை தொடர்பான பணிகளில் சாதிப்பார்கள். வேலை மற்றும் தொழில் இரண்டுமே வெற்றிகரமாக அமையப் பெற்றவர்கள். இரண்டிலுமே வெற்றி காண்பார்கள். இவர்களுக்கு சாதகமான தொழில்கள் மெக்கானிக்கல் அல்லது டெக்னிக்கல் வேலைகள், பொறியியல், பெட்ரோலியம் மற்றும் எண்ணெய் தொடர்பான தொழில், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் போன்ற துறைகளில் வருமானம் ஈட்டலாம். பெரிய அளவில் முதலீடுகள் செய்து புதிய தொழில்நுட்ப சாதனங்களை வாங்கி மிகப்பெரிய அளவில் தொழில் செய்வார்கள். இருபத்தி நான்கு வயதிலிருந்தே நல்ல மாற்றங்களும் வசதியான வேலை, நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். பலர் முனைவர் பட்டம் பெற்று மொழி ஆராய்ச்சி, அகழ்வாராய்ச்சி, கல்வெட்டு ஆராய்ச்சி போன்றவற்றிலும் ஜொலிப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெண்களால் மதிக்கப்படுபவர்களாக திகழ்வார்கள். மனைவி மீதும் தாயின் மீதும் அதிக பாசம் வைத்திருப்பார்கள். சில நேரம் முன்னுக்குப் பின் முரணாகப் பேசுவதால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். ஆடை, ஆபரணங்களை விரும்பி அணிவார்கள். பிள்ளைகள் மீது அதிக அன்பும் பாசமும் வைத்திருப்பார்கள். உறவினர்களையும் நேசிப்பார்கள். குடும்பத்தினர் ஆதரவோடு சீரும் சிறப்புமாக வாழ்வார்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அடிக்கடி நீர் தொடர்பான உபாதைகள் ஏற்படும். மனக்குழப்பங்களால் மனநிலை பாதிக்கப்பட்டு மனநிம்மதி குறையும். சிலருக்கு பரம்பரை வியாதியான சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் உண்டாகும். சந்திரனின் இரண்டாவது பெரிய நட்சத்திரம் thiruvonam. திருமால் அவதரித்த நட்சத்திரம் இது.
வாமன அவதாரத்துக்கு காரணமான மகாபலியை போற்றும் வகையில் ஓணம் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இதுவும் இந்த நட்சத்திரத்தின் சிறப்பு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிறந்த நீதிமான்களாக விளங்குவார்கள். கல்வி கேள்விகளில் சிறந்தவர்களாக திகழ்வார்கள். சிக்கனத்தை கடைபிடித்தாலும் தன்னை சார்ந்தவர்களுக்கு வாரி வழங்குவார்கள். மனிதநேய குணம் கொண்டவர்கள். கோபம் கொள்வார்கள், ஆனால் உடனே சாந்தமடைந்து விடுவார்கள். எதிரிகளுக்கும் உதவுகின்ற பரந்த மனப்பான்மை கொண்டவர்கள். எந்த வெளிநாடுகளுக்கு சென்றாலும் தங்களது கலாச்சாரத்தை மறக்க மாட்டார்கள். தான் கொண்ட லட்சியத்தில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் பின்வாங்க மாட்டார்கள். பழி பாவங்களுக்கு அஞ்சுவார்கள். எங்கு வாழ்ந்தாலும் அங்கு புகழ் அடைவார்கள். உழைக்கத் தயங்காதவர்கள். கடின உழைப்பின் மூலம் முன்னேற்றம் காண்பார்கள். சில நேரங்களில் முன்னுக்குப் பின் முரணாகப் பேசுவார்கள். பெரிய அளவில் முதலீடுகள் செய்து பிரம்மாண்டமாக தொழில் நடத்துவார்கள். தெய்வ பலமுடையவர்கள். கலைகளில் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள். நல்ல சம்பாத்தியத்தில் வசதியான வேலையில் இருப்பார்கள். பெரிய அந்தஸ்தோடு வாழ்வார்கள். பயணப்பிரியர்களாக இருப்பார்கள். மனைவிக்கு பயந்து நடப்பவராக இருப்பார்கள். மனிதாபிமானம் உள்ளவராகவும் பொய் சொல்லத் தெரியாதவராகவும் இருப்பார்கள். thiruvonam முதல் பாதம். thiruvonam முதல் பாதத்தில் அதிபதி செவ்வாய் பகவான். கர்வம் கொண்டவர்கள். கல்வியில் அதிக நாட்டம் இருக்கும். தைரியசாலிகளாக இருப்பார்கள். உடல் பலகீனமானவர்கள். அடிக்கடி நோய்கள் ஏற்படும். சொத்து சேர்ப்பதில் வல்லவர்களாக இருப்பார்கள். பிறருக்கு செலவழிக்க யோசிப்பார்கள். thiruvonam இரண்டாம் பாதம். thiruvonam இரண்டாம் பாதத்தை ஆட்சி செய்பவர் சுக்கிரன் பகவான். சுகபோகங்களை விரும்புபவர்களாக இருப்பார்கள். பெரியோர்களை மதிக்கக்கூடியவர்கள். ஆன்மீக நாட்டம் கொண்டவர்கள். எளிதில் யாரையும் நம்ப மாட்டார்கள். தலைமை பண்பு உள்ளவர்கள். ஆசைகள் அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். thiruvonam மூன்றாம் பாதம். thiruvonam மூன்றாம் பாதத்தை புதன் ஆட்சி செய்கிறார். நல்ல ஞானம் உடையவர்களாகவும் சிறந்த பக்தி உடையவர்களாகவும் இருப்பார்கள். தர்ம சிந்தனை உள்ளவர்கள். கலைகளில் ஆர்வம் உள்ளவர்கள். கோபமும் குணமும் ஒருங்கே அமைந்திருக்கும். சமூக சேவைகளில் ஆர்வம் உள்ளவர்கள். thiruvonam நான்காம் பாதம். thiruvonam நான்காம் பாதத்தை சந்திரன் ஆட்சி செய்கிறார். அனைத்து சௌபாக்கியமும் பெற்று வாழ்பவர்கள். குடும்பத்தை அதிகம் நேசிப்பவர்கள். செல்வ வளம் உடையவர்கள். நியாயத்தை பேசுவார்கள். கோபம் கொண்டாலும் உடனடியாக சாந்தமடைவார்கள்.
Thiruvonam நட்சத்திரக்காரர்களுக்கான கோயில் வேலூர் மாவட்டம் வாலஜாபேட்டை தாலுகா காவேரிப்பாக்கத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோயில். தாயார் அலர்மேல் மங்கை. தங்களது தோஷங்கள் நீங்க வேண்டி திருவேணாம் நட்சத்திரக்காரர்கள் இத்தல இறைவனை வழிபடுகின்றனர். கல்வியில் சிறந்து விளங்க நினைப்பவர்கள், காது, மூக்கு, தொண்டை மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், ஆடியோ தொழில் செய்பவர்கள், திருமணத்தடை உள்ளவர்கள் இங்கு அடிக்கடி வந்து வழிபட்டு பலனடைகிறார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.